இந்த பகுதி சீரியல் Review அண்ட் Analysis ஆனது இரண்டாம் தேதி தொடக்கம் ஐந்தாம் தேதி வரையான சீரியல்களின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Vijay எவ்வளவோ கீழிறங்கிச் சொல்லி பார்த்தும் கிருஷ்ணா ஒத்துவரவில்லை. பசிதாங்காத சிந்து சமையலறைக்குள் போய் அங்கு சமைத்திருந்ததில் கொஞ்சம் எடுத்து சாப்பிடத் தொடங்கியதுதான் தாமதம். ராதா சிந்துவை மிகவும் கீழ்த்தரமாக பேசி துரத்தி விட்டா. சிந்துவின் மேல் மனமிறங்கிய காவேரியும் கங்காவும் உணவினை எடுத்து வந்து கொடுத்தா காவேரி. பசிக்கு உணவினை போட்டாலே காவேரி என்பதனையும் மறந்தான் கிருஷ்ணா. காவேரி கோபத்தில் தள்ளிவிட கிருஷ்ணா காவேரி கற்பமென்றும் பார்க்காமல் காவேரியை தள்ளிவிட்டான். அரைவாசியாக தர வேண்டும் என்று கிருஷ்ணா சொல்லிக் கொண்டிருக்க அதனை மறுத்த விஜயை நோக்கி வந்த ஆச்சரியமான செய்தி போலீசிடமிருந்து. பதிவு திருமணம் சந்தானம் முதன் முதலாகச் செய்தது முத்துமலரையே, சாரதாவை அல்ல. எனவே சட்டப்படி மனைவி முத்துமலரே தவிர சாரதாவல்ல. எமதிந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சந்தானம் சாரதாவுக்கு செய்தது பச்சை துரோகமே. அதாவது சந்தானம் உண்மையாக மனைவியாக ஆக்கியிருந்தது முத்துமலரையே ஒழிய சாரதாவை அல்ல. சாரதா சந்தானத்துக்கு இரண்டாம் தரம். உண்மையாக சந்தானத்தினை நம்பி வந்தவ சாரதாவும் அவவின் பிள்ளைகளும். ஆனால் இப்போ சாரதாவின் குடும்பம் அம்போன்று என்ற ரோட்டுக்கு வந்துவிட்டனர். கொடைக்கானல் வீடானது இப்போ முத்துமலரின் குடும்பத்திற்குத்தான் சொந்தமாக போகின்றது. இதனால் சாரதாவின் குடும்பத்திற்கு எந்த விதத்திலும் சொத்துக்களில் சம்பந்தம் இல்லை. இனி முத்துமலரோடு ஒன்றும் சாரதா கதைப்பதற்கு இடமும் இல்லை. சந்தானம் சாரதாவுக்கும் பிள்ளைகளுக்கும் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம் என்றுதான் சொல்லத் தோன்றுகின்றது. இனி ஒன்றுமே சொல்லாமல் சாரதாவும் பிள்ளைகளும் முத்துமலரின் குடும்பத்தினை விட்டு அவர்களாகவே விலக வேண்டியதுதான். இனி சாரதாவின் குடும்பமோ சந்தானத்தின் சொத்து எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்குவார்கள் என்றுதான் எண்ணத் தோன்றுகின்றது. ஏனென்றால் சாரதாவும் சரி பிள்ளைகளும் சரி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அத்துடன் மானம் மரியாதையானவர்களும் கூட. இவ்வளவு நாட்களாக சாரதாவின் பிள்ளைகளும் தாங்கள்தான் சந்தானத்தின் ஒரே வாரிசுக்கள் என்றும் சாரதாதான் சந்தானத்தின் ஒரேயொரு மனைவி என்றும் பெருமிதத்துடன் இருந்த காலங்களை எண்ணி வெட்கப்பட்டு தலகுனிய வேண்டியதாயிற்று.
அப்படியென்றால் சாரதா சந்தானத்திற்கு வைப்பாட்டியாகிவிட்டாவா? எந்தவிதமான உரிமையும் எதிலும் இல்லை. சாரதாவின் குடும்பமோ வாயை பொத்திக் கொண்டு விலக வேண்டியதுதான், மரியாதையும் கூட. இனி முத்துமலர் ஏதாவது பாவத்திற்கிறங்கி சாரதாவிற்கும் குடும்பத்திற்கும் கொடுத்தால்தான் உண்டு. ஆனால் இதற்கு சாரதாவோ இடம் கொடுக்க மாட்டா. ஏனென்றால் சாரதாவும் அவவின் பிள்ளைகளும் மானஸ்தர்கள். தூக்கி எறிந்துவிட்டு போய்விடுவார்களே ஒழிய இவர்கள் பின்னால் கைகட்டியோ அல்லது கையேந்தியோ நிற்க மாட்டார்கள். போலீசின் முன்னாலே சாரதா கொடைக்கானல் வீட்டின் சாவியினை கொடுத்து விட்டும் போக வேண்டியதுதான். இனி சாரதா தான் இந்த வீட்டிற்கு இவ்வளவு பணம் செலவழித்த நான் என்று சொன்னாலோ அல்லது இவ்வளவு பாடுபட்டு நான் இந்த வீட்டை காப்பாற்றுவதற்காக என்றெல்லாம் சொல்வதற்கு எந்தவிதமான சாட்சிகளோ அல்லது சான்றுகளோ இல்லை. இதற்கெல்லாம் காரணம் சந்தானம் சாரதாவை முப்பது வருடங்களுக்கு முன்பு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவவை பதிவு திருமணமாகச் செய்யவில்லை. ஆனால் முத்துமலரை சந்தானம் பதிவு திருமணம் செய்துள்ளார். அதற்குரிய அத்தாட்சி பத்திரம் முத்துமலரிடம் உண்டு. இனி சாரதாவால் எதுவும் செய்ய முடியாது என்று போலீசும் சொல்லிவிட்டு போய்விட்டார். உறைஞ்சு போனார்கள் சாரதாவின் குடும்பம். கிருஷ்ணாவின் கேள்விகளுக்கு சாரதாவினால் பதில் சொல்ல முடியாமல் வாய்ப்பொத்தி நின்றார். நீ வைப்பாட்டி என்று சாரதாவை பார்த்து கிருஷ்ணாவின் குடும்பம் அனைவரும் சொல்லுவது போன்று இருந்தது. விறைத்து போனார்கள். சந்தானம் இரண்டாம் கல்யாணம் செய்ததையே நம்ப முடியாமல் உறைந்து போயிருக்கையிலே இப்போ சாரதா தன்னை பதிவு திருமணம் செய்யாததை இட்டு ஏற்பட்ட அதிர்ச்சி இருக்கே, இதனை யாராலே தான் தாங்க முடியும்? எமது இந்த ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்களை என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.